சிறந்த சபாநாயகராக பள்ளி மாணவர்களை வழிநடத்தியவர் இன்று தமிழக சட்டசபையை வழிநடத்துகின்றார். மாசற்ற மனதுடன் மக்களை நேசிக்கக்கூடியவர், ஒரு விவசாயியாக விவசாயிகளின் குறை தீர்க்க நினைப்பவர், பனையின் பெருமையை பயனை உலகறிய செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தமிழக சட்டசபையின் மதிப்பிற்குரிய சபாநாயகர் திரு எம் அப்பாவு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் விழா பேருரை வழங்க வருமாறு உங்களின் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். Please sir.
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு டெல்லி காலை இருந்தாலும் 11 மணிக்கு டெல்லியிலே நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு தனி விமானம் மூலம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வருகை தந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற, ஆலோசனைகள் கூறியிருக்கின்ற, உங்களுடைய வளர்ச்சிக்கு என்றும் துணை நிற்கின்ற, நான் பெரிதும் மதிக்கின்ற மறைந்த மரியாதைக்குரிய ஐயா PTA Palanivel Rajan அவர்களுடைய அருமை புதல்வர், என்னுடைய அன்பிற்குரிய அருமை சகோதரர் அன்பிற்குரிய PTR Thiagarajan அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து சிறப்பித்த இந்த அருமையான அமைப்பை உருவாக்கி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் சம்பத் அவர்களே, அன்பிற்குரிய குணமாலை அவர்களே, இளங்கோ அவர்களே, லட்சுமணன் அவர்களே, அருமையாக பேசி உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அன்பிற்குரிய அனீஸ் சேகர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்த மதுரையினுடைய வளர்ச்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற MSME பல தரப்பில் தொழில்களை நடத்தி பல பேருக்கு வேலை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 5 மணிக்கு நடக்கும் என்று நம்முடைய அமைச்சர் வர வேண்டும் என்று உறுதியாக இருந்தீர்கள். அவரும் தனி விமானத்தில் வந்து கலந்து கொண்டது உண்மையிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. வந்தவர் சும்மா வரல, உங்களுக்கு டெக்ஸ்டைல் போன்ற சிறு குறு தொழில்களுக்கு 12% வரி விதித்த மத்திய அரசிடம் வாதாடி 5% பெற்று வந்திருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாயையை உருவாக்குகின்றவர் அல்ல, யதார்த்தமான உண்மை நிலையை அறிந்து தெரிந்து புரிந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கே தெரியும், கொரோனா, பெருவெள்ளம் இவற்றையெல்லாம் தாண்டி நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர், தொழில்துறை அமைச்சர், குறு சிறு நடுத்தர தொழில்களுடைய அமைச்சர் உட்பட தாமோ அன்பரசன் உட்பட அனைவரும் இணைந்து மதுரை கோயம்புத்தூரிலே கொடிசியா மூலம் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். 35,000 கோடி ரூபாய் செலவில் தொழில் செய்கின்ற தொழில் முனைவோர்களை அழைத்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. அவற்றில் அனைவருமே நம்முடைய பகுதியைச் சேர்ந்தவர்கள். அந்த பகுதியைச் சேர்ந்த உங்களை போன்ற தொழில் செய்து கொண்டிருப்பவர்களை அழைத்து பேசி உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என்று சொல்லி உங்களை வைத்தே 35,000 கோடி ரூபாய்க்கு தொழிலை உருவாக்கி 85,000 பேர்களுக்கு அந்த ஒரே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்றால் இதுதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு பல சலுகைகள் இருக்கின்றது, எனக்கு நன்றாக தெரியும். ஏன் இன்னும் சொன்னால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சருக்கு எல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட 10.25 லட்சம் கோடி ரூபாய் 7 ஆண்டு காலத்தில் அவர்கள் வாங்கிய கடன்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் வாங்கிய கடனை குறு சிறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொழில் வளர வேண்டும் என்பதற்காக கொரோனா காலத்தில் 3 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என்றார்கள். வங்கியிலே 1.5 லட்சம் கோடி அளவுக்கு வழங்கப்பட்டது. வழங்கியதில் 50 கோடி ரூபாய் அளவில் தொழில் செய்கின்ற பெரும் முதலாளிகளுக்கு சென்றதை தவிர சாமானியர்களுக்கு அது கிடைத்தா என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்த அரசு அதுபோல் சாமானியர்களை புறக்கணிக்கின்ற அரசு அல்ல. மதுரையை பொறுத்தளவில் ஒரு அருமையான நிதியே உங்ககிட்ட தான் இருக்கு, நிதி அமைச்சரே உங்ககிட்ட தான் இருக்காங்க. எந்த துறைக்கு வேண்டுமானாலும் நிதியை கொடுக்க வேண்டுமானால் அவர் தான் கொடுக்க வேண்டும். ஆகவே மதுரைக்கு மாஸ்டர் பிளான்னா அவருடைய கண் அசைவில் மாவட்ட ஆட்சியர் சொன்னால் அடுத்த நிமிஷமே மாஸ்டர் பிளான் வந்தே தீரும். அப்போ ஒரு கோரிக்கைன்னு சொன்னார்கள். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும், நீங்களே 40 பேர் சேர்ந்து 52 ஏக்கர்ல என்ஜினியரிங் எஸ்டேட் அமைச்சிங்க. 7 ஆண்டுகளாக அனுமதி கிடைக்கல. மாண்புமிகு முதல்வர் பொறுப்பேற்று 7 மாத காலத்திற்குள் இப்போது அந்த அனுமதி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு நம்முடைய நிதி அமைச்சர் காரணம். நம்முடைய மூர்த்தி அமைச்சர், 2 அமைச்சர்கள் இருக்காங்க, தளபதி ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. உங்களுக்கு எந்த நேரம் வேண்டுமானாலும் அவர்களை நீங்கள் சந்தித்து என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் வந்த உடனே நான் பார்த்தேன், இந்த கெட்டடம் இருக்கிறது என்றால் அதற்கு மறைந்த மரியாதைக்குரிய ஐயா PTR Palanivel Rajan அவர்கள் தான் இதை உருவாக்கி.
அதே போல நீங்கள் எந்த திட்டங்கள் இப்போது கூட அவர் சம்பத் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்க வேண்டும், 3 ஏக்கர் இருக்கு, பக்கத்தில் கார் பார்க்கிங்க்கு பூமி தானம் ஏக்கர் இடம் 2 ஏக்கர் இருக்கு, அதை கொஞ்சம் எப்படியாவது வாங்கித்தாங்க. வாங்கி எதுங்க தரணும், பக்கத்தில் இருக்கு, காரை விடுங்க, விடக்கூடாதுன்னு யார் சொல்ல போறா, உங்க மாவட்ட ஆட்சியர் இருக்காரு, நிதியமைச்சர் இருக்காங்க. ஆகவே இவையெல்லாம் சாதாரண விஷயங்கள். இப்போ இருக்கக்கூடிய அரசு உங்களை ஊக்குவிக்க வேண்டும். உங்களுக்கு காரணம், குறு சிறு நடுத்தர தொழில் செய்பவர்கள் மட்டும்தான் இந்தியாவில் 17 கோடி பேருக்கு வேலை கொடுக்காங்க. கார்பரேட் கம்பெனி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 கோடி பேருக்கு வேலை கொடுப்பாங்க. இப்போது கூட நீங்க ஆந்திரா முதலிடத்திலும் தெலுங்கானா இரண்டாவது இடத்திலும் இருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். தமிழ்நாடு 14வது இடத்தில் தொழில் முன்னேற்றத்தில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொல்கின்றார். இந்தியாவில் நம்பர் 1 முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் என்பது எனக்கு பெருமை அல்ல, இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதல் இடத்தில் இருக்கிறது எல்லா வகையிலும் என்பதுதான் எனக்கு பெருமை என்று அவர் சொல்கின்றார். ஆண்டுக்கு 10 லட்சம் பேர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்றார். ஆகவே உங்களை கைவிட மாட்டார் அவர். கேரளாவில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு தொழில் தொடங்குவர்கள் தொழிலை தொடங்கி 3 ஆண்டுகள் நடத்தலாம், அதன் பின்பு அனுமதி வாங்கலாம் என்றார்கள். குஜராத்திலும் அந்த திட்டம் இருப்பதாக அறிகிறேன். தெலுங்கானாவிலே 15 நாட்களுக்குள் எல்லா சர்டிபிகேட்டையும் வாங்கி நீங்க வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, முறையா என்னென்ன டாக்குமெண்ட் வச்சு கொடுக்கணுமோ அப்படி நீங்க வந்து அப்ளை பண்ணிட்டா 15 நாட்களுக்குள் அனுமதி கிடைக்கவில்லை என்றால் 16வது நாள் அனுமதி கிடைத்ததாகவே தொழிலை நீங்கள் நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு அங்க இருக்கிறதாட்டு நான் கேள்விப்பட்டேன். ஆகவே நிச்சயமாட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் குறு சிறு நடுத்தர தொழில் வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நிச்சயமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ கூட இதே இந்த அசோசியேஷன்ல இருந்து 96ல சிறு குறு தொழில்களுக்கு 14% வாட்டு வரி இருந்து மாண்புமிகு அன்றைய முதல்வர் கலைஞர் அவருடைய கவனத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார்கள். நான் தான் சென்றேன். உடனடியாக 4% வரியை குறைத்தது மாண்புமிகு மறைந்த முதல்வர் கலைஞர், அவருடைய அருமை மகன் பெரியாராக, அண்ணாவாக வாழும் கலைஞராக முப்பரிமாணத்தோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கருணை உள்ளத்தோடு தொழில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக முனைப்போடு இருக்கின்றார். ஆகவே அதற்கு சரியான நிதியமைச்சரை உங்களுக்கு தந்திருக்கின்றார். இவர்களை வைத்து நீங்கள் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர உங்களுக்கு எல்லோரும் வந்து உங்களிடம் தான் கேட்பாங்க, எப்படி இந்த மதுரையில் இவ்வளவு தொழில் வளர்ச்சி வந்தது என்று சொன்னால், எப்படி இந்த கட்டடம் ஐயா PTR Palanivel ராஜனால் வந்ததோ அதுபோல் இந்த மாவட்டத்தினுடைய தொழில் வளர்ச்சி மாண்புமிகு நிதியமைச்சர் நம்முடைய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மூலமா வந்தது என்ற ஒரு பெருமை இந்த மதுரைக்கு வரும் என்று கூறி இந்த அருமையான ஏற்பாடை செய்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெள்ள தெளிவான அழகிய தமிழில் அநேக பயனுள்ள தகவல்களையும் இனிப்பான செய்திகளையும் புத்தாண்டு பரிசாக தந்துவிட்டு சென்ற நம்முடைய சிறப்பு விருந்தினர் தமிழக சட்டசபை சபாநாயகர் மதிப்பிற்குரிய திரு எம் அப்பாவு அவர்களுக்கு நன்றி கூறி இனிய நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் தருணம் இது. இன்ஜினியரிங் கிளஸ்டருக்கு நன்றி கூறும் தருணம் இது.
ஐயா வணக்கம். நம்மளோட இந்த திமுக ஆட்சியில் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமா எங்களால் இந்த மதுரை இன்ஜினியரிங் கிளஸ்டர் பிரைவேட் லிமிடெடுக்கு பிளான் அப்ரூவல் வாங்க முடியாமல் நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். நம்மளோட ஆட்சி வந்ததும் எங்களுக்கு வந்து அந்த பிளான் அப்ரூவல் ஆகி லேண்ட் இது சாங்ஷன் ஆகி இப்போ இந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து பூமி பூஜைன்னு ஒரு 15-20 நாளில் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டெண்டர்லாம் நாங்கள் விட்டுட்டோம். அது நம்மளோட இன்ஜினியரிங் கிளஸ்டருக்கு வந்து சார்பாக நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப தேங்க்யூங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
இனி நம்முடைய நிகழ்ச்சியில் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும்.